ரெண்டாவது, நாடாளுமன்றத்தில் இந்த மனித கழிவுகளை மனிதர்களே அப்புறப்படுத்துறதுனால இந்த 5 காலத்துல கிட்டத்தட்ட 433 பேர் இந்தியா பூரா உயிரிழந்திருக்கிற செய்தியை நம்முடைய நாடாளுமன்றத்தில் அமைச்சர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்குது. இவ்வளவு நாகரிக உலகத்துல கூட இன்னமும் மனித கழிவுகளை மனிதர்கள் தான் அப்புறப்படுத்தணும், சாக்கடையில மனிதர்கள் தான் இறங்கி சுத்தப்படுத்த வேணுங்கிற ஒரு மோசமான நிலைமை இருப்பது ரொம்ப ரொம்ப வன்மையான கண்டனத்துக்குரியது. அதாவது நம்ம வந்து இந்தியா உலகத்துல நாங்க தான் முந்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டுல பூனேவுக்கும் மும்பாய்க்கும் இடையில புல்லட் ட்ரெயின் விடுவதற்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில கழிவுகளை அழுத்துவதை சுத்தம் செய்வதற்கு மனிதர்களை தான் பயன்படுத்தணும், இயந்திரங்களை வாங்குறதுக்கு அமைச்சர் பதில் சொல்லுகிறார். அங்க இருக்கிற பேரூராட்சிகள்ல, நகராட்சிகள்ல, பல ஊராட்சிகள்ல இதையெல்லாம் வாங்குவதற்கான போதிய பணம் இல்லாததுனால இந்த கருவிகள் வாங்குவதற்கு பணம் இல்லைன்னு சொல்வது சுத்த அயோக்கியத்தனம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புறேன். ஏன் மத்திய அரசு இது எல்லா ஊராட்சி அமைப்புகளுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் இதை வாங்குவதற்கான பணத்தை ஒதுக்கி அதை ஏன் செய்யக்கூடாது என்பது ஒண்ணு. ரெண்டாவது, ஏற்கனவே இந்த தொழில இருந்தவனுக்கு ஒரு மாற்று வேலையை நீங்க கொடுக்கல. அப்ப திரும்ப திரும்ப அந்த ஜனங்க அதுக்குதான் போக வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. வெறும் இதை சட்டத்தின் மூலம் தடை பண்ணிட்டதுனால மட்டுமே இது தடை ஆயிடாது. அப்ப அது அந்த அந்த தொழிலை நம்பி இருக்கக்கூடிய இளைஞர்கள் குடும்பங்களுக்கு மாற்று வேலை என்பதற்கான உத்தரவாதத்தை செய்யாம எந்திரங்களே வந்தா கூட அவங்க அந்த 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 வேலைக்கு தான் அவங்க போக வேண்டிய நிலைமை என்பது ஏற்படும். எனவே அதுக்கு ஏற்கனவே சட்டத்துல இடம் இருக்கு, உரிய கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு மாற்று வேலை கொடுக்கணும் என்பதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதையெல்லாம் நடத்தாம இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. அதை உடனடியாக நடத்துவதற்கு முயற்சி பண்ணணும். தமிழ்நாட்டிலேயாவது தமிழக அரசு இந்த மாதிரி கழிவுநீர் தொட்டிகளை சுத்தப்படுத்துவதோ அல்லது வந்து குடிநீர் செப்டிக் டேங்கை கிளீன் பண்றது, குடிநீர் பண்றது, சுத்தப்படுத்துவது, இதுக்கெல்லாம் வந்து முழுக்க முழுக்க எந்திரங்களை பயன்படுத்த வேணும். அதுக்கான தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நான் இந்த நேரத்துல கேட்டுக்க விரும்புறேன். அதே மாதிரி இப்போ உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. வந்து ஏற்கனவே டாக்டர் கலைஞருடைய நினைவு நாள் இன்னைக்கு. உண்மையிலேயே இந்த நினைவு நாள்ல அவருக்கு அவர் நிறைவேற்றிய ஒரு சட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அருந்ததிய மக்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பளிச்சிருக்க ஒரு சட்டமாக இருக்கு என்பதை அவருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன்.
ஏன்னா இந்த கோரிக்கையை முத முதல்ல கொண்டு போய் கலைஞர்கிட்ட கொடுத்து அதுக்காக பேரணி நடத்தி அதுக்காக வலிந்து பல போராட்டங்களை நடத்தியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் நம்முடைய முன்னாள் மாநில செயலாளர் என் வரதராஜன் தான் அதை செஞ்சாங்க. அதை ஏற்றுக்கொண்டுதான் கலைஞர் இந்த சட்டத்தை நிறைவேற்றினார். இந்த மாதிரி இந்த இந்தியா பூரா வேறு சில மாநிலங்களில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த சட்டமும் செல்லுமா செல்லாதா என்கிற விவாதம் வந்து நீண்ட காலமா நடந்தது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் 7 நீதிபதிகள்ல 6 நீதிபதிகள் அப்படி தலித் மக்களுக்குள்ளேயே ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கிற சூழ்நிலையில அது வந்து அந்த சட்டம் அந்த அவர்களுக்கு ஒரு தனியான இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுப்பது செல்லும் என்று தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது. ஆனால் சில நீதிபதிகள் இதை சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் தலித் மக்களுக்கு பொருளாதார இடஒதுக்கீடு கொண்டு வரணும் என்று சொல்லுவது ரொம்ப, அதாவது இது ஒட்டுமொத்தமான தலித் மக்களுக்கான இடஒதுக்கீடே ஒண்ணு இல்லாம ஆக்கிடும். இந்த மக்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமான எல்லா மக்களுக்குமான இடஒதுக்கீடையே ஒண்ணு இல்லாம ஆக்கிடும். எனவே தலித் மக்களை பொறுத்தவரையில், ஏன்னா இது நிறைய விவரங்கள் இருக்கு, எந்த துறையாக இருந்தாலும் அதுல குவாலிஃபை தகுதி பெற்று உரிய கல்வி பெற்று அந்த இடத்துக்கு விண்ணப்பிக்கக்கூடிய நிலையிலேயே இன்னும் அவங்க வரல. அந்த சூழ்நிலை பொருளாதார வரம்புன்னு கொண்டு வந்தா இன்னும் கூட அது அவங்களுக்கான வாய்ப்பு குறைக்கப்படும், வாய்ப்பு நிராகரிக்கப்படும். எனவே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது ஏற்புடையது அல்ல என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த சூழ்நிலை தான் இப்ப இந்த சட்டத்தை நாளைக்கு அமலாக்க வேணும். அமலாக்க வரும்போது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தணும், சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும் என்று எல்லா எதிர்கட்சிகளும் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து வற்புறுத்தி இருக்கிறோம். ஆனா மோடி வந்து அதுல அடமெண்டா வந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது என்பது முடியவே முடியாதுன்னு பிடிவாதமா இருக்கிறார். 2021ஆம் ஆண்டு நடத்த வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூட அவர் நடத்தல. 2011ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு தான் சேர்ந்துதான் செய்யப்பட்டது. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை வெளியிட்டாங்க. ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பை பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு வெளியிடாம நிறுத்திட்டாங்க. எனவே அவங்களை பொறுத்த வரையில இந்த ஒடுக்கப்பட்டிருக்கிற, பிற்படுத்தப்பட்டிருக்கிற, மிகவும் பின்தங்கிய சமூகங்கள் இருக்கிற அவர்களுக்கு உரிய அளவுக்கான வேலையில கல்வியில பிரதிநிதித்துவம் வருவதை அவங்க அடிப்படையில் ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை என்பதுதான். இந்த ஏற்கனவே 2011க்கான சாதிவாரி கணக்கெடுப்பையும் அவங்க வெளியிடல. 2021 நடத்த வேண்டிய சாதி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாட்டேங்கிறாங்க. இப்பவும் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று சொல்வதற்கான தைரியம் அவங்களுக்கு வராததுக்கு காரணம் இந்த மக்கள் உரிய அதிகாரம் பெற்றுவிடக் கூடாது, அங்கீகாரம் பெற்றுவிடக் கூடாது என்கிற அந்த வர்ணாசிர தர்ம கோட்பாடு தான் அவங்க தடுக்குது. அது வந்து அதுக்கு வன்மையாக கண்டனத்துக்குரியது. எனவே சாதிவாரி கணக்கெடுப்பை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி இப்ப இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல மேட்டூர்ல கர்நாடக அரசாங்கம் தண்ணி கொடுக்க மறுத்தாங்க.
கிடைக்கிற தண்ணியில நம்ம கொடுக்க வேண்டிய பங்கை கொடுங்கன்னு கேட்டா அதையே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அளவுக்கு அதிகமா மழை பெஞ்சு அங்க தண்ணியை தேக்கி வைக்க முடியாத நிலைமை ஏற்பட்டு பூரா தண்ணி இப்ப வந்து தமிழ்நாட்டில் திறந்து விட்டு தமிழ்நாட்டில் அந்த தண்ணி போய்கிட்டு இருக்கிற நிலைமை என்பது ஏற்படுது. கிட்டத்தட்ட கணக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 60-70 TMC தண்ணி தேவை இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து கடல்ல போய் கலக்கிற நிலைமை என்பது ஏற்பட்டது. இது ஆரம்பத்திலேயே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை குறைச்சி அவங்க அணையில இருக்கக்கூடிய நீர்மட்டத்தை குறைச்சிருந்தா கூட இந்த கிடைக்கிற தண்ணி இவ்வளவு வேகமா திறந்து விட்டுருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தண்ணி முதல்லயே வந்திருந்தா கூட நம்ம வந்து கொஞ்சம் பாசனத்தை எல்லாம் பயன்படுத்திக்கலாம், குறுவையும் நம்ம சாகுபடியை மேற்கொள்ளலாம். ஆனா கர்நாடக அரசாங்கத்துடைய தவறு, இன்னைக்கு கிடைக்க வேண்டிய அந்த தண்ணி ரொம்ப விலை மதிப்பற்ற அந்த தண்ணி வந்து கடல்ல போய் கலக்கக்கூடிய நிலைமை என்பது ஏற்படுது அப்படிங்கிறத நான் ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தோடு சுட்டிக்காட்ட விரும்புறேன். கூடுதலா நான் சொல்ல விரும்புறது, இந்த மாதிரி சில ஆண்டுகள்ல உபரியா கிடைக்கக்கூடிய தண்ணி அனாவசியமா போய் கடல்ல கலப்பதை அனுமதிக்க கூடாது. ஏற்கனவே தான் நாங்க வந்து உபரி நீரை ஒகேனக்கல் அந்த நீர் திட்டத்தை செயல்படுத்தணும், நீராற்று திட்டத்தை செயல்படுத்தணும். அதன் மூலம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற வறண்டு போய் கிடக்கிற தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற ஏரி குளங்களை எல்லாம் நிரப்புவதற்கும் நிலத்தடி நீரை உயர்த்துவதற்கும் பயன்படும். தமிழ்நாட்டிலேயே ஒரு பின்தங்கிய நிலையில் இருக்கிற மாவட்டமா தருமபுரி மாவட்டம் இருக்கு. பெரிய விவசாயம் இல்லை, விவசாயம் பெருசா நடக்கல, தொழிற்சாலை பெருசா வரல. ஏன்னா எல்லாத்துக்குமே அடிப்படையா இருக்க வேண்டியது தண்ணீருங்கிற ஒரு பற்றாக்குறை மாவட்டமாக தான் இந்த மாவட்டம் இருக்கு. அப்ப இந்த திட்டத்தை எல்லாம் செயல்படுத்தி இருந்தாக்கா இன்னைக்கு இவ்வளவு தண்ணி போய் கடல்ல கலக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ தருமபுரி மாவட்டத்துக்கு அந்த வளம் சேர்க்கக்கூடிய முறையில இந்த ஏரி குளங்களை நிரப்பிக் கொள்வதற்கு காவிரியில உபரியா கிடைக்கக்கூடிய தண்ணீரை வீணா போய் கடல்ல கலந்து வீணாவதுக்கு பதிலா இந்த மாவட்டத்துக்கு திருப்பி விடணும். அதன் மூலம் அந்த மாவட்ட மக்களுக்கு பயன்பெறணும். அதே மாதிரி காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம்ங்கிறதும் இன்னும் நீண்ட காலமா அப்படியே அது ரொம்ப ஆம வேகத்தில் நடக்குது. ஸோ இந்த மாதிரி திட்டங்களை செயல்படுத்தி கிடைக்கிற தண்ணீரை முறையா பயன்படுத்துவதற்கான ஏற்பாடு பண்ண வேண்டும் என்று இந்த நேரத்துல நான் வந்து கேட்டுக்க விரும்புறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ வந்து தர்மபுரியில ரொம்ப ஒரு அதிர்ச்சி அளிக்கிற ஒரு நிலைமை என்பது சில நாட்களுக்கு முன்னால் ஏற்பட்டது. ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு வாலிபனும் தலித்து சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணும் காதலிச்சு அவங்க திருமணம் செய்து கொள்வதற்கு எத்தனிச்சிருக்கிற நேரத்துல அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த சூழ்நிலையில அந்த பெண்ணினுடைய சகோதரர்கள் அவங்க நண்பர்களா சேர்ந்து அவரை கொடூரமா வெட்டி கொலை செய்திருக்கிறதுங்கிறது ஒரு வன்மையான கண்டனத்துக்குரியது. அதாவது இதுவரைக்கும் தலித்து பெண்ணையோ பெண்ணை திருமணம் செய்து கொண்டா மற்ற சாதியில இருக்கிறவங்க ஆணவ கொலை செய்வது என்பது ரொம்ப அநியாயமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்ப அந்த வியாதி வந்து தலித்து சமூகத்தில் இருக்கிற பேருக்கு கூட சில பேருக்கு பிடிச்சுக்கிட்டு இருக்குங்கிறது ரொம்ப வன்மையான கண்டனத்துக்குரியது. காரணம் என்னன்னா, இந்த சமூகம் மட்டும் இல்ல, பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்பது அதுக்குள்ள சொல்லப்படுது. அந்த பெண் சற்று வசதியானவங்க, இந்த பையன் வந்து சற்று தினக்கூலி தொழிலாளி. எனவே பொருளாதார ஏற்றத்தாழ்வு இந்த கொலைக்கு காரணமா சொல்லப்படுது. எப்படி இருந்தாலும் ரெண்டு பேர் விரும்பி வயது முதிர்ந்தவர்கள் ரெண்டு பேர் விரும்பி திருமணம் செய்து கொள்வதற்கு எச்சரிக்கிற போது அதை தடுத்து நிறுத்துறது, அதுக்காக வந்து அவளை வந்து கொலை பண்ணுவதுங்கிறதெல்லாம் ஒரு மனித நாகரிகத்துக்கு விரோதமான செயல், காட்டுமிராண்டித்தனமான செயல் இது. அதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து நாங்கள் வந்து எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் ஒரு ஆணவ தடுப்பு கொலை தடுப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வற்புறுத்திக்கிட்டு இருக்கிறோம். முதலமைச்சர் கூட சட்டமன்றத்தில் பேசுகிற போது வந்து நீங்க ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை கொஞ்சம் வலிமைப்படுத்தி செயல்படுத்தினாலே போதும், இதுக்கு ஒரு தனி சட்டம் அவசியம் இல்லை என்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை அமல்படுத்துகிற போதுதான் இது நடக்குது. ஆகவே இது ஆணவ படுகொலை என்கிற போது கொலையில சம்பந்தப்பட்டவங்க மட்டும் இல்லை, அந்த கொலைக்கு சமூக பின்புலமா இருக்கக்கூடிய சாதிய அமைப்பில் இருக்கிற சாதிய கண்ணோட்டத்தில் இருக்கிற பலரும் இதுக்குள்ள வர வேண்டிய தேவை இருக்கு. ஆகவே அவங்க எங்கேயோ இருந்துகிட்டு ஏவி விட்டுட்டு கொலையில ஈடுபட்டவங்களை மட்டும் கிரிமினல் சட்டத்தின் கீழே கைது பண்ணுவது பொருத்தமா இருக்காது. எனவே தான் நம்ம ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்தி கேட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம பார்க்க வேண்டியது. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல இப்ப கூட பார்த்தா வேலூர்ல ஒரு செய்தி, அதாவது அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்ற ஒரு வயது முதிர்ந்தவர் இறந்து போயிட்டாரு. அவருடைய உடலை வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு வழி இல்லாம டூ வீலர்ல எடுத்துட்டு போற மாதிரி ஒரு காட்சி படங்கள்ல இதெல்லாம் வந்திருக்கு, பத்திரிகையில வந்திருக்கு. என்னன்னா இப்ப சிகிச்சைக்காக கிராமங்கள்ல இருந்து அரசு மருத்துவமனைக்கு வராங்க, அங்க தவிர்க்க முடியாம சிகிச்சை பலனிக்காம இறந்து போறாங்கிறது வேற விஷயம். வர்றவங்க எல்லாரையும் காப்பாற்ற முடியுமாங்கிறது நம்ம எல்லாம் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஆனா அப்படி இறந்து போனா அவங்களுடைய பாடி எடுத்துட்டு போய் அந்த உள்ளூர்ல அடக்கம் பண்றதுக்கு பல ஆயிரக்கணக்கான ரூபா கொடுத்து செலவு பண்ணி தான் இங்க இருந்து எடுத்துட்டு போகணும். நிறைய ஏழை எளிய குடும்பங்கள் அது சவிக்கிறாங்க. பாடி எடுத்துட்டு போனா 5000, அந்த வாகனங்களை எடுத்துட்டு போனா 5000 10,000 வரைக்கும் செலவு. எனவே ஒவ்வொரு அரசு மருத்துவமனையிலையும் அரசாங்கமே இந்த மாதிரி அமரர் ஊர்திகளை ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி இறந்து போயிட்டாக்கா அவங்களுடைய வீட்டுல கொண்டு போய் கொடுக்கறதுக்கான அது அரசாங்கமே அந்த ஏற்பாடு செய்யணும். ஏற்கனவே மாவட்ட மருத்துவமனைகள்ல அது இருக்கு.
எல்லா மருத்துவமனைகளும் மாவட்ட மருத்துவமனையில் வர்றவங்க மட்டும்தான் சாவாங்கன்னு சொல்ல முடியாது, இல்ல உயிரிழப்பு ஏற்படும். தாலுகா மருத்துவமனையும் உயிரிழப்பு ஏற்படும். எனவே அப்படிப்பட்ட இடங்களுக்கு இந்த மாதிரி அமரர் ஊர்திகளை ஏற்பாடு செய்ய வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்து வந்து நம்ம பாஜகவுடைய தலைவராக இருக்கிற KP Ramalingam ரொம்ப இதா சொல்லியிருக்கிறாரு. அதாவது தமிழ்நாடு ஏன் மத்திய சர்க்கார் பணம் ஒதுக்கீடு பண்ணல, நீங்க கூடுதலா நிதி ஒதுக்கலையே என்கிற ஒரு கவலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி தமிழ் மக்களுக்கு இருக்கு. அதை முதலமைச்சர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு, நாடாளுமன்ற உறுப்பினர் எதிர்த்திருக்கிறாங்க, எல்லா கட்சிகளும் அதை கண்டிக்கிறாங்க. ஆனா பாஜக மட்டும் அதை கண்டிக்கிறதுக்கு பதிலா நாங்க செஞ்சதெல்லாம் நியாயம்தான். அவர் என்ன சொல்றாருன்னா, போற போக்குல நீங்க தமிழ்நாட்டை மூணா பிரிங்க, ஒரு மூணா பிரிச்சீங்கன்னா தலா 15,000 மேலே 45,000 கோடி தான் நாங்க கொடுக்குறோம். இது என்ன தமிழ்நாட்டை மூணா பிரிக்கிற அது இது வந்து யார், அவருடைய கருத்தா பாஜக அவருடைய கருத்தா? இது ஏன் இந்த மாதிரி ஒரு விஷமத்தனமான வேலையை தமிழ்நாட்டுல பாஜக பண்ணுது? உங்களால வெற்றி பெற முடியல, மக்கள் உங்களுக்கு ஆதரவு அளிக்கலங்கிறதுக்காக எதை வேணாலும் நீங்க பேசுவீங்க, எதை வேணாலும் நீங்க செய்வீங்கன்னா என்ன நியாயம் அது? எனவே அதெல்லாம் வன்மையான கண்டனத்துக்குரியது. தமிழ்நாட்டை மூணா பிரி, ரெண்டா பிரி, இதெல்லாம் என்ன அவசியம் இருக்கு? பணம் கொடுத்தியா கொடுக்கலையாங்கிறதுக்கு பதில் சொல்றதுக்கு பதிலாக அதுக்கு பதில் இதுதானா? இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வன்மையான கண்டனத்துக்குரியதுங்கிறத நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். ரொம்ப ஆபத்தான விஷத்தை வந்து பரப்பி விடுற செய்தி இதெல்லாம்.